பிடிச்சிக்கலாம். இது வெந்துருச்சான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, கையில இருந்து தண்ணியை நனைச்சிட்டு நீங்கள் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். இதுதான் பதம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சு ஆற விட்டுறலாம். மாவு நல்லா ஆறிச்சு பாருங்க. நெய்யோ இல்லைன்னா எண்ணெயோ ஏதோ தொட்டுக்கிட்டு நம்ம வந்து என்ன செய்யலாம், நல்லா ரவுண்டாகவும் பிடிச்சிக்கலாம். அப்படியே வெறும் உருண்டையாகவும் நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். ஏற்கனவே பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ரவுண்டாகவும் பிடிக்கலாம். இதே மாதிரி பிள்ளையார் மாதிரியும் பிடிக்கலாம். இது நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். இந்த மாதிரி ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இதை மாதிரியும் செய்யலாம். இப்போ இந்த மாதிரி இந்த அச்சுலையும் நம்ம வந்து செய்யலாம். இந்த அச்சில் வந்து நம்ம எல்லாத்துலேயும் நல்லா நெய்யோ எண்ணெயோ வந்து நல்லா தடவிக்கிறணும். இது எல்லாத்தையும் நல்லா மூடிட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா வந்து இதில் உள்ளே வச்சிடலாம். நல்லா உள்ளே வந்து எண்ணெயோ நெய்யோ வந்து நல்லா தடவி இருக்கணும். அப்போ தான் அந்த அச்சு வந்து நம்ம கரெக்டாக வரும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நம்ம இதில் வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரிதுங்களா? மோதகத்தெல்லாம் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இட்லி பாத்திரத்தில் ஏற்கனவே தண்ணி வந்து கொதிச்சிட்ருக்கு. நீங்கள் இதை ஸ்டீமரில் கூட வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா இடியாப்ப தட்டு இருந்தாலும் அதில் துணியை விரிச்சோ இல்லை வாழை இலை போட்டோ நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுலேருந்து 5 மினிட்ஸ்லேருந்து 10 மினிட்ஸ் வரைக்கும் வேகட்டும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். நம்மளுடைய மோதகம் பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. நம்ம இப்போ இதில் வந்து வெளியில் எடுத்து வச்சிடலாம். நம்மளுடைய மோதகம் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள்.